அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைக்கு பாத்தீங்கன்னா எதையோ தேடுறாங்க மனுஷங்க. மனுஷங்க சொத்து, சுகம், பணம், பதவி, பட்டம், இப்படி எதையோ தேடுறாங்க. ஆனா உண்மையா நம்மளை படைத்த இறைவன் யார் என்பதை தேடுகிற நபர்கள் இன்னைக்கு ரொம்ப குறைஞ்சிட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு ஒரே குடும்பம், பெற்றோர்கள் பிள்ளைகளிடத்துல பேச டைம் இல்ல, பிள்ளைங்க பெற்றோர்களிடத்துல பேச டைம் இல்ல. அப்படியே எல்லாம் ரொம்ப பரபரப்பா ரொம்ப ஸ்பீடா உலகம் போயிட்டு இருக்கு. எல்லாம் அவங்கவுங்க ஏதோ ஏதோ பெரிய சாதனையாளர்கள் மாதிரி எல்லாம் அவங்கவுங்க ஒரு பெரிய வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா பார்க்க போனா ஒண்ணுமே இல்லை. ஆனா எல்லாருமே என்ன பண்றாங்க அப்படின்னா ரொம்ப பரபரப்பா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. சொத்து, சுகம், பணம், பதவி, பட்டம், இப்படி எல்லாம் தேடுறாங்க. ஆனா தேவன் யார், நம்மளை படைத்த இறைவன், இதெல்லாம் ஒரு நாளுக்கு கடைசியா ஒரு நியாய தீர்ப்புன்னு ஒண்ணு உண்டு, இதெல்லாம் முடிவுக்கு வருகிற நாள் ஒன்று உண்டு அப்படின்றத யாருமே யோசிக்கிறதே இல்லை. வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது. 53ஆம் சங்கீதம் 2ஆம் வசனம், தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க தேவன் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கினார். பாருங்க, இன்னைக்கு நம்ம பிள்ளைங்க என்ன வேலைக்கு போகுது அப்படின்னு சொல்லி பெத்தவங்க பாக்குறாங்க. அப்போ ஒவ்வொரு ஜென்ரேஷன் அப்படியே என்ன பண்றாங்க, இவங்க என்ன பண்றாங்க, அவங்க என்ன பண்றாங்க, இவங்க என்ன பண்றாங்க. ஆனா நம்ம எல்லாம் என்ன பண்றோம் அப்படின்னு சொல்லி நம்மளை படைத்த இறைவன் ஒருவர் என்ன பண்றாரு அப்படின்னா அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். நம்ம சொல்றோம், நான் உனக்கு எவ்வளவு உதவி செஞ்சிருக்கேன், அந்த செஞ்ச உதவி என்னைக்காவது நீ நினைச்சு பார்த்திருக்கியா, ஒரு நன்றி வேணாம் அப்படின்னு சொல்லி மனுஷங்களா பிறந்த நாம ஒருத்தரை பார்த்து இன்னொருத்தர் கேட்கிறோம். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க தேவன் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கினார். பாருங்க, ஆண்டவர் வாசம் பண்ணுகிற இடம் பரலோகம், அததான் சொர்க்கம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா பூமியையோ அவர் மனுபுத்திரனுக்கு கொடுத்தார் அப்படின்னு தான் வசனம் இருக்கு. அப்ப இந்த பூமியில மனுஷங்க வாழ்றாங்க, பரலோகத்திலே தேவன் வாழ்கிறார். அப்போ இந்த பூமியில அந்த பரலோகத்தில் இருக்கிற தேவனை எத்தனை பேர் தேடுறாங்க அப்படின்னு சொல்லி பரலோகத்தில் இருக்கிற தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ அப்படின்னு சொல்லி ஆண்டவர் என்ன பண்றாருன்னா அவர் பார்த்து கொண்டிருக்கிறார் என்று வசனம் சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, இன்னைக்கு எதை எதையோ தேடுறோம். ஆனா கடைசியா ரொம்ப முடியாத கட்டத்துக்கு என்ன பண்றோம், கடவுளே எனக்கு இதுல உதவி செய்ய மாட்டீங்களா, கடவுளே என் உயிரை காப்பாத்த மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி, அப்போ அந்த சமயத்துல கடைசி நேரத்துல அப்படிப்பட்ட இக்கட்டான ஒரு சூழ்நிலையில சில பேர் என்ன பண்றாங்க, கடவுளை தேடுகிறவர்களா இருக்கிறார்கள். அது வரைக்கும் தெரிய மாட்டேங்குது. நிறைய சொத்து சேர்க்கணும், பணம், பதவி எல்லாம் ஏகப்பட்டதை நல்லா சேர்க்கணும், 10 வீடு வாங்கணும், 20 கார் வாங்கணும், இப்படி எல்லாம் வாங்கி வாடகைக்கு விடணும், அப்படி சம்பாதிக்கணும், இப்படி சம்பாதிக்கணும், ஏகப்பட்ட சிந்தனைகள். ஆனா இதெல்லாம் உழைத்து சம்பாதிக்க கடவுள் நமக்கு பலன் தரல அப்படின்னா ஒண்ணுமே இல்லை. அப்போ நம்ம எல்லாவற்றையும் கொடுத்த நம்மளை சிந்திப்பதற்கு, செயல்படுவதற்கு, இதற்கெல்லாம் நமக்கு பலன் கொடுத்தவர் நம் ஆண்டவர். அதுதான் ஆண்டவர் சொல்றாரு, நம்மெல்லாம் எதையோ தேடுறோம், ஆனா நம்மளை படைத்த ஆண்டவர் உணர்வுள்ள நம்மளை படைச்சு, நம்ம சொல்றோம் இல்லையா, எத்தனையோ பேரு நமக்கு உதவி செஞ்சவங்க நினைச்சு பார்க்கலன்னு, ஆனா நம்மளை படைச்ச தெய்வத்தை நம்ம நினைச்சு பார்க்கிறோமா? இன்றைக்கு இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் உங்களை படைத்த இறைவன் யார் என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டும். உங்களை படைத்த இறைவனுக்கு நீங்கள் நன்றி செலுத்த வேண்டும். பாத்தீங்கன்னா ஒரு தகப்பன் ஒரு மகன், அவங்க ரொம்ப உடம்பு சரியில்லை, தகப்பனுக்கு ரொம்ப முடியாம போயிடுச்சு, ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அப்போ ரொம்ப யூரின் டெஸ்ட், மோஷன் டெஸ்ட்னு சொல்லி எல்லா டெஸ்டும் எடுக்கிறாங்க. கடைசியில அவருடைய உடம்பு என்ன ஆகுது அப்படின்னா பல லட்சங்கள் செலவு செய்து நார்மல் ஆயிட்டாங்க. அப்போ கடவுளுக்கு நன்றி சொல்றாரு அவர், அந்த பெரியவர், அந்த தகப்பன் சொல்றாரு, ஐயோ இலவசமா நான் மூச்சு விட்டுக்கிட்டு இருந்தேன், ஆனா இன்னைக்கு சுவாசிக்க பலன் இல்லாதனால ஆக்சிஜன் வைக்கிறாங்க. இலவசமா யூரின் மோஷன்லாம் ஃப்ரீயா போயிட்டு இருந்துச்சு, ஆனா கொஞ்சம் கூட அதை பத்தி யோசிக்காம ஒரு நிமிஷம் கூட அதுக்காக நான் கடவுளுக்கு நன்றி செலுத்தல. ஆனா இன்னைக்கு அதுல ஒரு பிரச்சனை வரும் பொழுது, இன்னைக்கு கடவுளே இந்த பிரச்சனையிலிருந்து எனக்கு ஒரு விடுதலை தரமாட்டீங்களா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்னு சொல்லி தகப்பன் தன் மகனிடத்திலே கண்ணீர் விட்டு அழுகிறார். ஆம் பிரியமானவர்களே, தேவன் உங்களை நல்ல விதமாக வைத்திருக்கும் பொழுதே அவருக்கு நீங்கள் நன்றி செலுத்துங்கள். நீங்கள் நீடூடி வாழ தேவன் நிச்சயமாய் உங்களுக்கு உதவி செய்வார். கடவுள் கொடுத்ததற்கு, கடவுள் கொடுத்த நன்மைகளுக்கு நீங்கள் நன்றியுள்ளவர்களாய் இருக்கும் பொழுது தேவன் இன்னும் உங்களுக்கு ஆயுசு நாட்களை பெருக பண்ணி உங்களுக்கு சமாதானத்தை கூட்டி கொடுத்து உங்களுக்கு தீர்க்க ஆயுசை தந்து உங்களை ஆசீர்வதித்து அவர் வழிநடத்த வல்லவராய் இருக்கிறார். நாம் ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசப்பா உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. மனிதன் இன்னைக்கு ஆயிரக்கணக்கான பேர் ஆண்டவரே, லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ஜனங்கள் ஆண்டவரே எதை எதையோ தேடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நீரோ தேவன் ஆண்டவரே, உணர்வு தேவன் யார் என்பதை தேடுகிற அந்த உணர்வுள்ள மனிதன் உண்டோ என்று பார்க்க ஆண்டவரே நீர் மனுபுத்திரனை ஆண்டவரே நீர் பரலோகத்திலிருந்து கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீர் ராஜா. ஆண்டவரே நீர் எங்களை எல்லாம் படைத்திருக்கிறீர், உருவாக்கி இருக்கிறீர், சிருஷ்டித்திருக்கிறீர் ராஜா. அதையெல்லாம் நாங்கள் நினைவு கூர்ந்து இம்மட்டுமாய் நீர் தந்த சுகத்துக்காக, பலனுக்காக, ஜீவனுக்காக, ஆரோக்கியத்திற்காக ஆண்டவரே நீர் செய்த சகல நன்மைகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஆண்டவரே அப்பா, நீர் எவ்வளவோ நன்மைகளை செய்திருக்கிறீர், எவ்வளவோ இக்கட்டுகளுக்கு நீங்களாக்கி பாதுகாத்திருக்கிறீர், எவ்வளவோ ஆண்டவரே எவ்வளவோ பெரிய இடங்களில் இருந்தெல்லாம் எங்களை தப்புவித்து எங்களை பாதுகாத்து எங்களை கனப்படுத்தி நீர் ஆசீர்வதித்து வழிநடத்தி வந்திருக்கிறீர் ராஜா. உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் தகப்பனே. உம்முடைய ஜனங்களை கர்த்தர் நீர் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய ஜனங்களுக்கு உணர்வுள்ள இருதயத்தை கொடுத்து ஆண்டவரே படைத்த கடவுளுக்கு, படைத்த இறைவனுக்கு, ஆண்டவரே படைத்த தேவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நல்ல உணர்வுள்ள இருதயத்தை உடைய ஜனங்களுக்கு தேவரீர் நீர் கொடுத்து ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. கர்த்தாவே ஆசீர்வதிங்க, பொறுப்பெடுங்க, வழிநடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, தேவன் உங்களை உண்டாக்கி இருக்கிறார். அந்த தேவனை தேடுகிற உணர்வுள்ள இருதயம் உங்களுக்கு உண்டா என்று பார்த்து உங்களை சரி செய்து தேவனிடத்திலே ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.